Hi friends,
இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போதும் இட்லி தோசைன்னு சாப்பிட்டு bore அடிக்கிற டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதே தண்ணியில் இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பெல்லாம் நல்லா கரையணும், அதனால ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. இப்போ நான் ஒரு ஆஃப் கப் ரவா எடுத்திருக்கேன். அதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே மிக்ஸ் பண்ணுறேன். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம யூஸ்வலாக ரவா கிண்டுற மாதிரி தான் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டிப்படாது. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இது நல்லா கெட்டி ஆகணும், அது வரைக்கும் நம்ம கிண்டலாம். இது நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். நம்ம இதுக்கான ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சிடலாம். இப்போது இது இப்போ நம்ம ஸ்டஃபிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்திருக்கேன். இன்னொரு கால் கப் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகாத்தூள் ஆட் பண்ணலை, நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்றைக்கி மிளகாத்தூள் போடலை. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு நல்ல பைண்டிங் கொடுக்கும் அந்த டிஷ்ஷுக்கு, அதனால். இப்போது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச ரவா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு முறை பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு முறை நல்லா பிசைஞ்சுக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு இன்னொரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம கையினாலே எடுத்து உருண்டையாக உருட்டணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சைஸில் உருட்டியிருக்கேன். இப்போ இதை நம்ம கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொழுக்கட்டை உருட்டுற மாதிரியே அந்த மாதிரி திரட்டுங்க. அங்கங்கே வெடிப்பு வரும், அதெல்லாம் நீங்கள் கையினால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். அப்படியே மெது மெதுவாக திரட்டுங்க. நம்ம நடுவில் அந்த ஸ்டஃபிங்கை வைக்க போகிறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி திரட்டிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி திரட்டிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை இதில் வச்சிடலாம் சென்டரில். இப்போ இதை அப்படி வச்சுட்டு நல்லா அப்படியே அந்த பால் மாதிரி இதை உருட்டுங்க. அப்படியே லேசாக அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு உருட்டினிங்கன்னா நல்லா உருண்டு வரும். இந்த மாதிரி ஓரங்களிலெல்லாம் நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு மூடுங்க. எல்லாம் க்ளோஸ் ஆகிடும் நல்லாவே. இந்த மாதிரி நல்லா பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு. இதை இப்போ சென்டரில் கையில் வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கனாக்கா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. லேசாக அமுக்கி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா பால்ஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு ஸ்டஃப் பண்ணி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய ஆயில் தேவைப்படாது, கொஞ்சமாகவே தான் தேவைப்படும். அதனால் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போது கீழே கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போடுங்க. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வேக விடலாம். இன்னொரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு ரெண்டு சைடுமே. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துட்றேன். இதான் ஒரு சூப்பரான snacks recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங் D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு திரும்பவும் உங்களை ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுறேன்.